இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. ஃபோர் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha Fashion. நம்ம நுஹா ஃபேஷனில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஹிஜாப் பற்றின கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹிஜாப் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சிம்மருங்க. ஷிஃபான் சிம்மர்னு சொல்லுவோம்ல, ஷிஃபான் சிம்மர்லேயே ஒன் சைடு பார்டரில் கட் ஒர்க் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு பாருங்க. இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்க. நார்மல் சைஸ் தாங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து கோல்டன் கலர், கோல்டன் கலரில் ஒன் சைடு பார்டரில் கட் ஒர்க் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஃப்ளவர்ஸ் டிசைன், சாலே சும்மா சைனிங்காக இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட ஓப்பன் பிக் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஒன் சைடு பார்டரில் ஃப்ளவர்ஸ் வச்சு வந்துருக்குங்க. சிஃபான் சிஃபான் துணிங்க இது வந்து. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் கட்டிட்டு போனால் நல்லா ரிச்சாக அழகாக இருப்பீங்க பார்க்கவே. இதில் நம்மகிட்ட வந்து பன்னெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுத நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கலர்ஸ் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து கோல்டன்ஸ் கலர். அடுத்தது வந்து நீங்கள் வந்து லைட் கலர், லைட் கலர் இங்கே பாருங்கள் கலரு அது பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்க உங்ககிட்ட எப்படி இருக்குன்னு. துணியே சாஃப்டாக இருக்கும். இதை து இதை கெட்டி நீங்கள் சுற்றி கெட்டி பின் பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க பார்க்கவே. இது அடுத்த கலர் லைட் வான கலர். இங்கே பாருங்கள் கலர்ஸ் சூப்பராக இருக்குது. எல்லாமே லைட் கலர் டார்க் கலராக தாங்க இருக்கும். அடுத்து பாருங்கள் காப்பி கலரில் ஒரு மாதிரி இந்த கோல்டன் கலர் ஷேடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது வந்து மெரூன் மெரூன் கலர், நவாப்பழ கலரு எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குங்க. இதுவும் நம்ம அப்பல பார்த்தோம்னா அதே கலர் தான். அடுத்து இந்த கலர் பாருங்க. ஒன் சைடு பார்டர் ஃபுல்லாமே ஃப்ளவர் ஸ்டோன் ஸ்டோன் வச்சு வந்துருங்க. அடுத்த கலர்ஸ் பாருங்க. இதை நீங்கள் வியர் பண்ணியிருந்தீங்கன்னா ருக்கா லுச் ருக்கா லிச் லிச்சா இருப்பீங்க. இது ஒரு கலர். அடுத்தது இது இது என்ன கலர்னு பாருங்க. இதில் நம்மகிட்ட ரெண்டு கலர் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே எப்படி இருக்கு பாருங்களேன். சாஃப்டா இருக்கும் துணி. நீங்க வந்து இது ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா அழகா இருப்பீங்க. நம்மகிட்ட கோல்டன் கலரும் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுத நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. குரூப்பும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கீழே டி கீழே குரூப் லிங்க் கொடுக்குறேன், போய் வாட்ஸ்அப்பில் போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய நம்மக்கிட்ட ஹிஜாப் கலெக்ஷனும் நிறையா இருக்குங்க. குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. நீங்கள் வந்து ஃபோர் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோங்க. உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீனில் தெரியுத நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். நான் இதோட நிறைய கலெக்ஷனும் அடுத்தடுத்து நான் வீடியோ அப்லோட் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.